Hi guys, my name Dinesh. நான் கவர்மெண்ட் ITI Trichy robotics படிக்கிறேன். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வெல்டிங் ரோபோட்டில் கோஆர்டினேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோஆர்டினேட் மொத்தம் 6 இருக்குது. அது முக்கியமான கோஆர்டினேட்டு கார்ட்டீசியன் கோஆர்டினேட்டு. கார்ட்டீசியன் கோஆர்டினேட்டில் எக்ஸ் ப்ளஸ் கொடுத்தா எங்கிட்டு போகுது, ஒய் ப்ளஸ் கொடுத்தா எங்கிட்டு போகுது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், இதுதான் டீச் பெண்டன்ட். இதுதான் கோஆர்டினேட் பட்டன். மேலே வந்து ஸ்டேட்டஸ் டிஸ்பிளே ஏரியா. இப்போ இந்த பட்டன் அமுத்துனா மேலே மாறும். இப்போ கார்ட்டீசியன் கோஆர்டினேட்டில் இருக்குது. Tool coordinate, user two coordinate, teaching line coordinate. கோஆர்டினேட்டில் X minus கொடுத்தா எங்கிட்டு நவருதுன்னு பார்க்க போகிறோம். எக்ஸ் ப்ளஸ் கொடுத்தா எங்கிட்டு நவருதுன்னு பார்க்க போகிறோம். அடுத்தது ஒய் மைனஸ் கொடுத்தா எங்கிட்டு நவருதுன்னு பார்க்க போகிறோம். அடுத்தது ஒய் ப்ளஸ் கொடுத்தா எங்கிட்டு நவருதுன்னு பார்க்க போகிறோம். இசட் மைனஸ் கொடுத்தா எங்கிட்டு நவருதுன்னு பார்க்க போகிறோம். அடுத்தது இசட் ப்ளஸ் கொடுத்தா எங்கிட்டு நவருதுன்னு பார்க்க போகிறோம். கார்ட்டீசியன் கோஆர்டினேட்டில் மூவ் பண்ணுறது இவ்வளோ தான். டூல் கோஆர்டினேட்டில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.